அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹுபி அல் ஃபைஸீன் இப்ரித்துல்லா அம்மாபாத். இந்த ஷோபான் மாதத்தின் பரக்கத்து கொண்டும் நாளை மஹரிப்புக்கு பின் நம்மிடத்தில் வர இருக்கின்ற அந்த பராத் இரவுடைய பரக்கத்து கொண்டும் நாம் செய்த சிறிய பெரிய அனைத்து தவறுகளையும் இறைவன் மன்னித்து நமக்கு பொருத்தம் தருவானாக. நாம் ஒவ்வொருவரையும் வல்லமைமிக்க இறைவன் நோய்களை விட்டும் முசீபத்தை விட்டும் கடன் சுமையை விட்டும் பாதுகாத்து நமக்கு அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா நாம் ஒவ்வொருவரின் கல்பில் இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி நமது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பார்ந்த மூமின்களே, இறை நம்பிக்கையாளரே, நாளை மஹரிப்புக்கு பின்னராக நம்மிடத்தில் புனிதமான பராத் இரவு கடந்து வருகிறது. அன்பார்ந்த மூமீன்களே, எந்த ஒரு மூமீனும் இந்த ஒரு இரவை நஷ்டப்படுத்தக்கூடாது. காரணம், அல்லாஹு தாலா துவாவுக்கு ஹிஜாபத்து வழங்கி இருக்கக்கூடிய ஒரு நாளாகும், ஒரு நேரமாகும் பராத் இரவு என்பது. நாம் ஒவ்வொருவருமே வாழ்க்கையில் ஒன்றில்லைனா வேறொரு விஷயத்தில் வேதனையும் சிரமமும் அனுபவித்து கொண்டு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான பேருடைய நிலைமை வாழ்க்கையை வெறுத்து நோய்களால் அவதிப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறாங்க. அதே போல பெரிய ஒரு தொகை கடனில் மாட்டிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை முசீபத்தோடு வேதனையோடு சென்று கொண்டிருக்கிறாங்க ஏராளம் பேர். இப்படி தொடங்கி வாழ்க்கையில் பல காரணங்களால் ஒரு நிமிடம் கூட சந்தோஷமோ சமாதானமோ இல்லாமல் வேதனையோடு வாழ்கின்றவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா மனிதர்களுக்குமே விதவிதமான தேவைகளும் ஆசைகளும் கொண்டவர்கள் தான். வெவ்வேறு ஆசைகளோடு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஆசைகள் எல்லாம் ஒன்று நடந்து கிடைத்தால் அந்த சந்தோஷத்தை சொல்வதற்கு வார்த்தையே கிடையாது. அது நோய் ஒன்று விலகி கிடைக்க வேண்டும்னு ஆசை இருக்கும், கடன் ஒன்று அடைந்து கிடைக்க வேண்டும்னு ஆசை இருக்கும், நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஆசை கொண்டவர்கள் இருப்பீங்க, நல்ல ஒரு ரோட் சைடில் ஒரு வீடு வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும், கல்யாணம் சரியாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும்னு ஆசை இருக்கும், பல வருடங்களாய் குழந்தை இல்லாதவங்களுடைய மிகப்பெரிய கனவாக இருக்கும் ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும் என்று. அதே போல நிறைய பேருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசைதான் சொந்தமாக ஒரு வாகனம் வேண்டும் என்று. இப்படி தொடங்கி நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா வேதனைகளிலிருந்தும் எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் சிரமத்திலிருந்தும் நாம் வெளிவருவதற்கு, அதிலிருந்து நமக்கு பாதுகாவல் கிடைக்க, நமது வாழ்க்கையில் உள்ள எல்லா ஆசைகளும் எல்லா கனவுகளும் நமக்கு நிறைவேற்றி எடுப்பதற்கு அல்லாஹு தஆலாவிடத்தில் துவா செய்து கேட்கக்கூடிய நல்ல ஒரு இரவாகும் அந்த பராத்துடைய அந்த ஒரு ராவு என்பது. துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு இரவாகும் அந்த ஒரு இரவு. அல்லாஹ் தாலா அவனுடைய அடிமைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கவும் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து கொடுக்கவும் அல்லாஹு தாலா ஒன்றாவது வானத்தில் இறங்கி வரக்கூடிய ஒரு இரவாகும் அந்த ஒரு புனிதமான இரவு. அதனாலேயே மூமின்களே, உங்களுடைய கவலைகளையும் உங்களுடைய வேதனைகளையும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசையையும் கனவுகளையும் எல்லாவற்றையும் இறைவனிடத்தில் அந்த இரவில் கூறுங்கள்.
அப்படியானால் அல்லாஹு தாலா உங்களுடைய எல்லா ஆசைகளையும் நீங்கள் நினைக்கக்கூடிய வகையில் இறைவன் நிறைவேற்றி தருவான். அது மட்டுமில்லாமல் நீங்கள் கண்டிப்பாக மூன்று சூரத்துல் யாசீன் ஓத வேண்டும், சூரத்துல் துஹான் ஓத வேண்டும், திக்ரு ஓத வேண்டும், சலவாத் ஓத வேண்டும். அப்படி அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி அதிகமான இபாதத்துகளை அந்த ஒரு இரவில் நீங்கள் செய்ய வேண்டும். நீ சகோதரிகளுக்கு தொழுகை இல்லாத நேரமாக இருந்தால் தாராளமாக திக்ரை உங்களுக்கு ஓதலாம். சலவாத்தை ஓதுங்கள், துவாவை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு மென்சஸாக இருந்தால் என்னென்ன அமல்கள் செய்ய முடியுமோ அதெல்லாம் அல்லாஹு தாலாவுக்கு வேண்டி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். புனிதமான பராத்துடைய அந்த இரவில்தான் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு வருடத்தின் அந்த விஷயங்களை தீர்மானம் செய்கிறான். அதனாலே மோமின்களே, நமது முன்னோர் காலத்திலிருந்தே செய்து வருகின்ற மூன்று யாசீன் ஓதுவதை நாம் தொடர்ந்து செய்து வரக்கூடிய அந்த ஒரு அமலை நீங்களும் செய்து கொள்ளுங்கள். பராத்துடைய அந்த இரவில் நாம் மூன்று யாசீன் ஓதுவதால் நமக்கும் நமது குடும்பத்துடைய ஆயுட்காலத்தில் பரக்கத்து கிடைக்கும். அதுபோல நமது உணவில் பரக்கத்து கிடைக்கும். மூன்றாவது யாசீன் நமது மரணம் நல்ல மரணமாவதற்கு, ஈமான் சலாமத்துள்ள மரணமாகுவதற்கு, எந்த சிரமமும் இல்லாமல் உள்ள ஒரு மரணத்தை சுவைப்பதற்கு மூன்றாவது யாசீன் நாம் ஓதுகிறோம். அப்போ பராத்துடைய அந்த மகத்துவமிக்க இரவில் மூன்று யாசீன் ஓதக்கூடிய அடியானுக்கு துனியாவிலும் ஆகிரத்திலும் பெரிய ஒரு வெற்றி தான் காத்திருக்கிறது. அதனால எந்த ஒரு மோமீனும் கட்டாயமாக நிச்சயமாக இந்த ஒரு இரவில் மூன்று யாசீன் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா ஓதுவதற்கு தௌஃபீக் புரிவானாக. ஆமீன். இனி நான் சொல்லக்கூடியது தொழுகை இல்லாத பெண்களுக்கும் தொழுகை உள்ள எல்லாருக்குமே நான் சொல்லித்தரக்கூடிய இந்த திக்ரை இந்த ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் ஓதும்போது உங்களுடைய எந்த தேவையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருகிறான். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு திக்ரை தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். யா ஹையூ யா கையூம் பி ரஹ்மத்திக்க அஸ்தஈஸ், யா ஹையூ யா கையூம் பி ரஹ்மத்திக்க அஸ்தஈஸ். இந்த திக்ரை நீங்கள் நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு நீங்கள் ஓத வேண்டிய மற்றொரு திக்கர் ஹஸ்புன் அல்லாஹு வனிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வனிஅமன் நசீர். இந்த ஒரு திக்ரையும் அந்த ஒரு இரவில் நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு இஸ்தீஃபாரை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம். இந்த மகத்தான திக்ரை நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். தாராளமாக ஓதுவது இன்னும் சிறந்தது. காரணம், அல்லாஹு தாலா ஒவ்வொரு மோமீன்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு இரவாகும் அது. அதன் பின்பு உங்களுடைய எந்த தேவை நடந்து கிடைக்க வேண்டுமோ அதை அல்லாஹு தாலாவிடத்தில் ஆத்மார்த்தமாக முழு மனதோடு நீங்கள் துவா செய்யுங்கள். அப்படியானால் நீங்கள் உங்களுடைய விஷயம் இந்த உலகம் முழுவதும் நடக்காது என்று கூறியிருந்தால், நீங்களே இனி இந்த காரியம் நடக்காது அப்படின்னு நினைத்தால் கூட அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து கிடைக்கும்.
அதே போலவே உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் அனைத்து கனவுகளையும் நீங்கள் நினைத்த வகையில் அல்லாஹு தாலா உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அதனாலேயே புனிதமான இந்த இரவில் சூரத்துல் யாசீன் ஓத முடியாதவர்களும் எல்லாருமே இந்த ஒரு திக்ரை அல்லாஹு தாலா இடத்தில் ஆத்மார்த்தமாக ஓதி துவா செய்யுங்கள். அதனாலேயே புனிதமான இந்த இரவில் தேவையில்லாத பேச்சுகளை தவிர்த்துவிட்டு அதிக நேரம் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் இருப்பதை விட்டுவிட்டு இந்த அமல்களை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சலவாத் ஓதி துவாக்களை அதிகப்படுத்தி திக்ரு ஓதி அதிகமான இபாதத்துகளை இறைவனுக்கு வேண்டி நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹு தஆலா நம்